உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உச்சாணி கும்பத்தில் உயர்ந்து கொண்டே செல்பவரும் அச்சாணி போல் இயங்கும் தேர்ச்சக்கரத்தின் ஆளுமை படைத்தவரும் சாதனைக்கு மேல் சாதனை படைத்து சரித்திரம் படைக்கும் புதுமை நாயகனும் எங்கும் முதன்மை எதிலும் முதன்மையாக திகழும் மகா சக்தி படைத்த மகா வல்லமைப்பட்ட சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே ஆளுமை படைத்தவர்கள் ராசிகளில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு ராசிகளில் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிகளில் மகம் புறம் உத்திரம் நட்சத்திரங்களில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது மகம் நட்சத்திரங்கள். ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம். இந்த மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் என்று பொது விதி. பொதுவாகவே இந்த மகம் நட்சத்திர வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற வெற்றி பாகசியோட இந்த எளிய ரகசியங்களை இவர்கள் முறையாக பயன்படுத்தி வந்தாலே வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற்று மெகா தனக்கர யோகத்தை இவர்கள் எளிதில் எட்டி பிடிக்கலாம். இது நிதர்சனமான உண்மை. இந்த மக நட்சத்திரத்தை அதிபதி சுக்கிர பகவான், அதிர்ஷ்ட தேவதை சுக்கிர பகவான், அதிபதி கேது பகவான், இயக்கு நாயகன் சூரிய பகவான். இதன் யோக சித்த ஸ்ரீ ராமதேவர் சித்தர். இப்போ இதன் அதிபதி மகா சக்தி தேவி உமையவள் சமய பொறுத்தாள். இப்படிப்பட்ட ஆளுமை படுத்த இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் உயர்நிலைக்கு செல்ல முடியாமல் பலரும் வாழ்க்கையில் சிக்கி தவித்து சின்னா பெண்ணம் ஆகின்றார்கள். பொருளாதாரத்தில் கேள்விக்குறியாய் இவர்கள் வாழ்க்கையில் தனயோகம் கிடைக்க, பணயோகம் கிடைக்க, பால் பாக்கிய யோகம் கிடைக்க இவர்கள் இந்த நட்சத்திரத்தை சூரிய பகவானின் அதிர்ஷ்ட நட்சத்திரமான இந்த மக நட்சத்திர அதிதிசை சுக்கிர பகவானுக்கிய நைவேத்தியமான லட்டு தினமும் இந்த மகம் நட்சத்திரங்கள் ஒன்று சாப்பிட வேண்டும். அந்த லட்டு இவர்கள் இனிப்பாக ஒரு உடம்பில் செல்லும் பொழுது இவர் வாழ்க்கை நித்தமும் இனிப்பான செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். மேலும் இவர்கள் தினமும் சனீஸ்வர பகவானின் நல்ல ஆயுஷ் கிடைக்க எள்ளுருண்டை தினமும் சாப்பிட வேண்டும். இவர்கள் வீட்டில் குறைந்தது 5 லிட்டருக்கு குறையாத நெய் இருக்க வேண்டும். ஏனெனில் லட்சுமி தேவியும் குபேர பகவானும் இவர்கள் வீட்டில் நிரந்தரமாய் தங்கி விடுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் வாசனை திரவியங்களை அதிகம் இந்த சிம்ம மக நட்சத்திரங்களை பயன்படுத்த வேண்டும். சென்ட் யூஸ் பண்ணலாம், வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்பொழுது இவர்கள் வீட்டில் செல்வம் இன்னும் கடாட்சமாக நினைச்சு நிற்கும். இவர்களை படுக்கும் முன்பு வீட்டு அறையில் அந்த வீட்டில் ஏலக்காய், பன்னீர் பாட்டில், பச்சை கற்பூரம் கலந்து அந்த வாசனை திரவியத்தை தெளித்து விட்டு தூங்கலாம். நிம்மதியான தூக்கம் வரும். வீட்டில் காலை இதே முறையில் காலை மாலை தெளித்து வைக்கலாம். மேலும் மகம் நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் மயிலிறகு கட்டுக்கட்டாக வைத்திருக்கலாம். இது யோகம். வைத்து பாருங்கள். மயிலிறகை கட்டுக்கட்டாக வைத்து பாருங்கள். முடிந்தவர்கள் வடலூர் ராமலிங்க சுவாமி கோவில் ஆலயம் சென்று அங்கு உள்ள ஆனையா விளக்கை வாங்கி வந்து அதில் விளக்கு போடுவோம். அதுதான் சிம்மராசி மக நட்சத்திர யோகத்தை தரும். அதில் விளக்கு போடும் பொழுது உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற அப்பன் முருகப்பெருமானை நீங்கள் நினைத்து 6 முறை இந்த பாட்டை துதித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் 6 முறை கடவுளை அனுக்கிரகம் எடுத்து நீங்கள் நூறாய் பெறுவது திண்ணம். மேலும் 18 சித்தர்களின் ஆல்பத்தை வீட்டில் வைத்திருங்க. அதில் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் படத்தை பெரிதாக வைத்திருங்க. 18 சித்தர்களின் அருளாசியும் பெற்றவர்கள் தான் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தார். மேலும் மண் குடுவையில் குங்குமம் வாங்கி வந்து வைத்திருக்க வேண்டும். மீண்டும் முடிந்தால் சமயபுரத்தர் ஆலயம் சென்று மண் குடுவையில் குங்குமம் வைத்து யோகம் தரும். இது மிகப்பெரிய யோகத்தை வீட்டில் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேலும் இவர்களை வீட்டை சுற்றிலும் மூங்கில் மரம் வளர்த்து வரலாம். இது மிகப்பெரிய யோகம் தரும். வீட்டில் இவர்கள் கருங்காலி உலக்கையை வீட்டில் வைத்திருக்க வேண்டும். இப்படி வைத்திருக்கும் பொழுது லட்சுமி தேவியும் அன்னை பராக்சத்தையும் இவர்கள் வீட்டில் குடியில் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள். இவர்கள் வீட்டில் எந்த வர துர்சக்தியும் வராது. வீட்டில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை மாலை வெண்கடுகு சாம்பிராணி குங்குளியம் கலந்து தூவ தீபம் இட வேண்டும். இதனால் லட்சுமி தேவி நிரந்தரமாக இவர்கள் தங்கி விடுவார். பாம்பின் ஆவி, சோம்பலின் ஆவி, சர்ப்பத்தின் ஆவி இவர்களை விட்டு தடைகளை ஆவி ஓடிவிடும். இது உண்மை. இவர்கள் வீட்டில் எப்பொழுதுமே மாதுளம் பழம் நிறைய இருக்க வேண்டும். மாதுளம்பழம் குபேரகடாட்சம் அருகாட்சம் பட்டது. மாதுளம்பழத்தை படத்தையும் வீட்டில் வைத்திருக்கலாம். மாதுளம்பழத்தையும் வாங்கினது வீட்டில் தட்டில் வைத்திருக்கலாம். இதனால் யோகங்களுக்கு வீட்டில் யோகம் என்ன விருத்தடிக்கும். இவர்கள் மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டில் உரலும் அம்மையும் பழங்காலத்து சின்னம் என்பதால் இதை அவசியம் இவர்கள் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். வீட்டில் மாதந்தோறும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது, படையல் போடுவது, பொங்கல் வைப்பது யோகம் தரும். ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டும் சித்திரை 1ஆம் தேதி அவரவர் குலதெய்வ ஆலயம் சென்று அங்கு பொங்கல் வைத்து அவர் இஷ்ட தெய்வமான குலதெய்வத்தை வழிபட்டு மாலை வைத்து பட்டு ஆடை சாத்தி வழிபட்டு அந்த குலதெய்வத்தை அருகடச்சம் இருந்தால் அந்த ஆண்டு முழு இவர்கள் மிக பெரும் பேர் புகழும் செல்வமும் பெற்று பெரும் தனக்காரராக வருவது உண்மை. இதை மகம் நட்சத்திரங்களை அவசியம் செய்ய வேண்டும். வீட்டில் அந்த நிலையறை உள்ள சன்னலில் அந்த நிலையறை உள்ள வாசல் கதவில் மணி தொங்கிவிட வேண்டும். அந்த மணி தொங்கு மணியை அதை கட்டி விடலாம். அந்த மணி அடிக்கும் பொழுது அந்த மணி சத்தம் போல் இவர் வாழ்க்கையில் எங்கும் வாழ்க்கை உழன்று கொண்டே உயரத்துக்கு சென்று கொண்டே இருக்கும். இது நிதர்சனமான உண்மை. இதை இவர்கள் செய்து பார்க்கலாம். இது இவர்கள் மேலும் யோகத்தை தரும். மேலும் இவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் சென்று இந்த மக நட்சத்திரக்காரர்கள் அங்குள்ள சிவபெருமானுக்கு மக நட்சத்திரம் வருநாளில் அர்ச்சனை செய்து வருவது இவருக்கு இன்னும் யோகம் விருத்தியாகும். வருடம் ஒரு முறை இவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று விஸ்வரூப தரிசனத்தில் வெள்ளிக்கிழமை காலை 5 to 6க்குள் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரை தரிசனம் பண்ணும்பொழுது யோக பாக்கியம் கிடைத்து பால் பாக்கியம் கிடைத்து மிகவும் குபேர துணையம் கிடைப்பது உண்மை. இவர் வீட்டில் ஆலயம் ஆலமரப்படம் வைத்து வளர்க்கலாம். முடிந்தவர்கள் ஆலமரக்கன்றையே கோயிலில் வைத்து வளர்க்கலாம். அந்த ஆலமரம் வளர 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 இவர்கள் வாழ்க்கை விருட்சம் அடைந்து கொண்டே இருக்கும். இந்த ஆலமரத்தை இவர்கள் நீர் ஊட்டி வரலாம். ராஜகிரீடம் உள்ள படத்தை வீட்டில் வைத்து பார்க்கலாம். ஆண்களுக்கு படத்தை வீட்டில் வைத்து பார்க்கலாம். தொழிற்சாலைக்கு ஆண்கழுகை சிம்பலை எம்பளத்தை வைத்திருக்கலாம். யோகம் விருத்தியாகும். மிகவும் விலையுயர்ந்த சேரை, அதாவது மிக விலையுயர்ந்த நாற்காலி பற்றி இவர் வீட்டில் உட்கார்ந்திருக்கலாம். இதனால் இவர்கள் யோகம் இன்னும் விருத்தியாகும். மாடி வீட்டில் குடியிருக்கலாம். யோகம் இன்னும் விருத்தியாகும். தினமும் இவர்கள் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமகே என்று போற்றி என்று தினமும் சொல்லி வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். இவர்கள் தினமும் காலையில் தொழில் விஷயமாக வெளியே செல்லும் பொழுது ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகால ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்ற மந்திரத்தை 21 முறை சொல்லும் பொழுது தொழில் விஷயமாக பண விஷயம் பணப்பெருக்கம் இவர்களுக்கு தினமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வெள்ளியும் இரவு 8 to 9 சுக்குரகுரையில் ஒரு லட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணும் பொழுது இவர்கள் ஓம் எச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சமிருத்துமே தேகிதா வயஸ்வாகா என்ற மந்திரத்தை இவர்கள் சொல்லும் பொழுது தினமும் இவர் வாரந்தோறும் இவர்கள் வாழ்க்கையில் வெற்று வாழ்க்கையாக இருந்த நீங்கள் வெற்றி வாழ்க்கையாக சொல்லிப்பீங்க. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வாரமும் வரும் புதன்கிழமை காலை 11 to 12க்குள் செவ்வாய்ஹோரையில் இவர்கள் முடிந்தால் கடன்காரர்களுக்கு ஒரு சிறிய தொகையை கொடுத்து பாருங்கள். அந்த கடன் கட்டுக்குள்ளிருந்து நீங்கள் நிதர்சனமான கடனைக்கூடிய ஆகர் சக்தி இந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு தந்து யோகத்தை உங்களை வித்துல. வீட்டில் வெண்ணெய் குறையாமல் வைத்திருங்கள். யோகம் பால் பாக்கியம் குறையாமல் வைத்திருங்கள். யோகம் விருத்தியாகும். முடிந்தால் வாரந்தோறும் அல்லது அருகிலுள்ள ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்ற ஒரு வாழ் பகுதி வெண்ணெய் சாற்றுங்கள். கடன் குறைந்து கட்டுக்குள் வரும். சிம்மராசினர் வீட்டை அவசியம் ஒரு மக நட்சத்திர தையல் மிஷின் அவசியம் இருக்க வேண்டும். அது தைத்தாலும் பரவாயில்லை, அவர்கள் வீட்டில் இருப்பது யோகம் இன்னும் விருத்தியாகும். இவர்கள் பாக்கெட்டில் ஓமம் குறைந்தது ஒரு 10 கிராமாவது கலந்து அந்த பாக்கெட் மணி பரிசில் வைத்திருக்கும்போது யோகம் பணபாக்கியம் இன்னும் விருத்தியாகும். வீட்டில் மூங்கில் மரம் வளர்த்து வரலாம், யோகம் இன்னும் விருத்தியாகும். பூத்து குலுங்கும் மாமரத்தையும் வளர்த்து வரலாம் அல்லது மாமர பழத்தையும் வீட்டில் வைத்து வழிபடலாம், யோகம் இன்னும் விருத்தியாகும். இவர்கள் சாப்பிட முன்பு மேற்கு பக்கம் பார்த்து சாப்பிடுவது யோகம். மேலும் இவர் சாப்பிடும்போது ஒவ்வொரு நாளும் நெய் தோசை அல்லது நெய் பதார்த்தம் சாப்பிடும்பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். வீட்டில் பாசுமதி அரிசி செம்மராசின மாணவர் அவசியம் இருக்க வேண்டும். துவரம்பருப்பும் அரிசியும் எப்பொழுதுமே இவர்கள் குறையக்கூடாது. ஆண்கள் முகத்தில் தாடி வைத்திருக்கக்கூடாது என்றும் சிரித்த முகத்தில் இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தலையில் எண்ணெய் தேய்க்கக்கூடாது, இது யோகம் தரும். மேலும் வெள்ளிக்கிழமை மக நட்சத்திரம் யாருக்கும் இவர்கள் கையால் பணம் கொடுக்கக்கூடாது. லட்சுமி தேவியர் விட்டு ஓடிப்பிடுவார், இதை கொடுக்கக்கூடாது. மக நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் இன்னும் முன்னேற வீட்டில் குறைந்தது 1 கிலோ எள்ளு, 1 கிலோ கொள்ளு தானியம் வாங்கி வீட்டில் வைத்திருக்க வேண்டும். 7 குதிரை படமும் வீட்டில் மாற்றிருக்கலாம், யோகம் இது. காமதேனு படமும் வீட்டில் மாற்றிருக்கலாம், யோகம் பெருத்தடையும்.
யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் அறுபடை முருகஸ்தலமான பழமுதிர்ச்சோலை வருடம் ஒரு தடவை சென்று வரலாம். அந்த பழமுதிர்ச்சோலை அப்பனுடைய வள்ளி தெய்வானுடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபடும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியடையும். மேலும் இவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 6 to 7 ஓ மகாலட்சுமியை போற்று என சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். யோகம் இன்னும் விருத்தியாகும். தினமும் இவர்கள் காலையில் நான் பல கோடி ரூபாயை ஆள பிறந்தவன் என்று கண்ணாடியை பார்த்து சொல்லும்போது இவர்கள் ஆதர்சமாக 8 முறை சொல்ல வேண்டும். இதனால் யோகம் இன்னும் இவர்கள் விருத்தியாகும். மேலும் பணயோகத்தை இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மேலும் தங்க ஆபரணத்தை மோதிரமாகவோ பிரேஸ்லெட்டாகவோ இவர்கள் கையில் அணிந்திருக்க வேண்டும். சிம்மராசினர் இந்த எளிய பரிகாரங்களை, இந்த எளிய வசிய முறைகளை தினந்தோறும் இவர்களை செய்து வரும்போது நிதர்சனமாக ஆகர்ஷண சக்தி கிடைத்து மிகப்பெரும் தனவந்தராய் இவர்கள் வாழ்வில் மேலும் மேலும் பொன்னும் பொருளும் புகழும் பெற்று மிகவும் தனவந்தராய் இந்த சிம்மராசினில் வருவது உண்மை, உண்மை, உண்மை.